அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது எது ஆளுமையின் அடையாளம்? ஒருவர் நம்மை மதிக்கும் போது நாம் அடையும் இன்பத்தைப் போலவே நாம் பிறரை மதிக்கும் போதும் அவரும் அதே மகிழ்ச்சியை அடைவார் என்ற அடிப்படை புரிதல் ஒவ்வொருவருக்கும் வந்துவிட்டால் போதுமானது. மனிதராக பிறந்துள்ளோர் அனைவராலும் இச்செயல் இயல்பாக வரக்கூடிய ஒன்றுதான். ஒப்பனைகளை விட நமது நடத்தையே நமது ஆளுமைக்கு அழகூட்டக்கூடியது. இவ்வாறான நடத்தையே நமது பணிகளின் துல்லியத்திற்கும் வேகத்திற்கும் நம்முடன் இயங்குவோரின் பணித்திறனுக்கு மிகவும் உதவக்கூடியது. நல்ல விதமான நடத்தைகள் உடையோரை சுற்றியிருக்கும் சூழலே அவர்களுடன் இயங்குவோரையும் நல்ல விதமான நடத்தை உள்ளவர்களாக மாற்றும். அதுபோலவே விரும்பத்தகாத நடத்தையுடையோரின் செயல்பாடுகள் அவரை சார்ந்திருக்கும் அனைவரிடத்திலும் அதற்கான எதிர்மறை தாக்கத்தினை ஏற்படுத்த வல்லவை என்பதை உணர வேண்டும். இது பற்றி ஏ ஜி கார்ட்னர் என்ற ஒரு பிரபல ஆங்கில எழுத்தாளர் ஆன் சேயிங் ப்ளீஸ் என்ற ஒரு கட்டுரையை எழுதியுள்ளார். இதில் மின்தூக்கி இயக்குபவருக்கும் பயணி ஒருவருக்கும் இடையில் நடைபெறும் உரையாடலிலிருந்து தொடங்குகிறது சுவையான உளவியல் கட்டுரை. மின்தூக்கியில் ஏறியதும் பயணி ஒருவர் மேலே என்ற ஒற்றைச் சொல்லால் கட்டளையிடுகிறார். மின்தூக்கியை இயக்குபவரோ தயவு செய்து மேலே என்று கேட்கக்கூடாதா என்கிறார். பயணியோ முடியாது என்கிறார். இருவருக்கும் வாய்த்தகராறு ஏற்படுகிறது. இறுதியில் மின்தூக்கியை இயக்குபவர் பயணியை வெளியே தள்ளிவிடுகிறார். மின்தூக்கி இயக்குபவர் ஏன் அவ்வாறு கடுமையாக நடந்து கொண்டார் என்று பார்க்கும்போது அன்று அவருக்கு அவருடைய பிரிவு மேலாளர் வணக்கம் சொல்லவில்லை என்பது தெரிகிறது. மேலாளருக்கு அவரை அடக்கியாள நினைக்கும் அவருடைய மனைவி தன்னை மதிக்காததால் ஏற்படுத்திய கோபம் என்பது தெரிகிறது. மனைவியின் அன்றைய கோபத்திற்கு காரணம் அவர்கள் வீட்டு சமையல்காரர் எஜமானியம்மாளை மதிக்காமல் நடந்து கொண்ட விதம் என்பது தெரிகிறது. சமையல்காரரின் நடத்தைக்கு காரணம் வீட்டு பணிப்பெண் அவரை மதிக்கவில்லை. இப்படியாக ஒருவரை ஒருவர் சிறிய அளவில் மதிக்காத நடத்தை வரிசையாக நீள்கிறது. நல்லனவும் அல்லனவும் அடுத்து அடுத்து விளைவுகளை ஏற்படுத்த வல்லவை. இப்புரிதலே நமது ஆளுமையின் அடையாளங்களுள் முதன்மையானது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.